காசு இல்லைண்ணா, அது போட்டால் தான் வாங்க முடியும் அவனுக்கு. அதனால தான் வெயிட்டிங்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். மாடுகளும் கன்றுகளும் வந்து நிறையவே பார்த்துட்டு இருக்கோம். கன்று மாடுகளும் சரி, மாடுகள் வந்து குட்டிகளோடவும் சரி, வாங்குறவங்களும் விற்பனை பண்ணுறவங்களும் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. வாங்க சந்தையில் வந்து இருக்கிறோம். சந்தையில் ஒவ்வொரு நிலவரமும் எப்படி இருக்குது, குட்டிகள் மாடுகள் எல்லாமே எப்படிகள் வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கன்றுலாம் தனியாக யாரும் கொடுக்கறது இல்லைங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடு தான். அதாவது எப்படின்னா ஒரு ஹெச்எஃப் ப்ரீடு, ஒரு ஜெர்சி, இந்த மாதிரி வந்து ஒரு ஹை குவாலிட்டியான ப்ரீடை வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாடுகள் விற்பனையில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான மக்கள் வந்து விவசாயிகள் வந்து நிறைய பேர் ரொம்ப முக்கியமாக வந்து வந்துடுறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம சந்தையிலே ஒரு டாப்பாக பார்த்தோம்னா அந்த இந்த மாடு தாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு ஹை டாப் குவாலிட்டியாக பார்த்தீங்கன்னா இது என்ன ஒரு முகலட்சணத்தை பாருங்கள். அதாவது இந்த ஓங்கோல் ரகத்தில் கொஞ்சம் கிராஸ் மாதிரி இருக்குது. நல்ல ஒரு மடுக்கட்டு, நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக்கோட, நல்ல ஒரு அழகாக சூப்பராக, நல்ல ஒரு ஷேடிங்கில், நல்ல ஒரு கலரில் சூப்பராக அழகாக இருக்குது. சந்தையில் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து மாடுகளை வாங்கிட்டு இங்கேயே ஒரு சில விற்பனையும் பண்ணுறாங்க. ஒரு சில வியாபாரிகள்லாம் இருக்கிறாங்க. மாடுகள் எப்படி வாங்குறாங்க, எப்படி விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க, எந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாடுகள் வளர்ப்பில் எதுவும் சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லி வாங்க கேட்டு மக்கள்கிட்ட எதுவும் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தையில் வந்து ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, நிறைய மக்கள், அதாவது ஒரே இடம் அப்படின்னே சொல்லலாம். பாருங்க, ஏதாவது நிறைய வந்து மாடுகள் வந்து விற்பனை பண்ணி கொண்டு வர்றவங்களாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னென்ன மாடுகள்லாம் வச்சுருக்கிறாங்க, எப்படிலாம் விற்பனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வாங்க பார்த்து நிறையவே மாடுகளை கொண்டு வர்றவங்களாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் இன்னைக்கு எத்தனை மாடுகள் கொண்டு வந்துருக்கீங்கண்ணே? வேண்டாமா? சரி, சூப்பர் சைஸான மாடு, ஹெவியாக நிறைய பேர் கொண்டு வராங்க. கண்ணுக்குட்டி பாருங்க, இது ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். திருச்சியிலேருந்து இன்றைக்கி நிறைய பேர் வர்றாங்க. அது போக இது காங்கேய ரகம்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு லுக்காக, நல்ல ஒரு சூப்பராக, நல்ல ஒரு அழகாக இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக்கு.
போட்டால் கொடுக்க மாட்டேங்க.
அண்ணா, இது என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கண்ணே? இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
அது தொண்ணூறாயிரம் சொல்கிறேங்க.
ஆ, என்ன விலைன்னா கொடுக்குறது உண்டுண்ணே?
அறுபத்தையாயிரத்து கேட்குறாங்க.
சரிங்க.
ஆ சரிங்க.
செனை உண்டா? சரிங்க. பல்லுண்ணே?
பல்லு கடைங்க.
சரிங்க சரிங்க. சூப்பர். என்ன விலைன்னா ஃபைனலாக கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறீங்க?
ஃபைனலாக எழுபது ரூபா கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க.
அது குறைஞ்சி இல்லை.
ஆ குறைஞ்சதும் முன்ன பின்ன கொடுக்கலாம்.
நமக்கு எந்த ஊருங்க?
தருமபுரிங்க.
தருமபுரி. சூப்பர். ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
மாடு கொண்டாந்தாங்க. இது ஒன்று தான் வந்தது.
மற்றெல்லாம் விற்பனை ஆயிருச்சா?
சிந்து மாடு வந்தது. சிந்து மாடு வந்தது.
ஓ, சிந்து மாடு மற்றெல்லாம்.
ஆ
இது நல்லா கா இது என்ன ரகங்க? காங்கேயம்.
ஆ காங்கேயம்.
சரிங்க சரிங்க. சூப்பர். நல்லா ரெட்டை முதுகு, நல்லா ஒரு டாப் குவாலிட்டி சைஸாக இருக்குது. முதுகு பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஆனால் Thoothukudi maanavan. Thoothukudi maanavan தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கோம். ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தை வந்திருக்கோம். ஒரு ஹெவி சைஸ் வாங்குறவங்க இங்கே வந்து கண்டிப்பான முறையில் நல்ல வியாபாரிகளை காண்டாக்ட் பண்ணி வாங்கினீங்கன்னா இந்த சுழி எல்லாமே பார்த்து நல்லா நல்லா எடுத்து கொடுப்பாப்புல. நல்ல ஒரு பெரிய ரகம்தான். நல்ல ஒரு பெருவெட்டு சைஸில் பொட்டை ரகம். என்ன ஒரு அழகுன்னு பாருங்கள். நம்மளும் எல்லாரும் இந்த சந்தையில் வந்து எருமை மாடு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் வந்து ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கோம், தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த எருமை ரகத்தை மட்டும் நம்மளால் பார்க்கவே முடியல. எதுவும் நண்பர்கள் வந்து இங்கேயே இருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், எருமை மாடு வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் எல்லா ரகத்துலேயுமே இங்கே வந்து நல்ல நல்ல மாடுகள் வந்து வாங்கிக்கிட்டே இருக்கலாம். மக்கள் வந்து திருப்திகரமாகவும் வாங்கலாம். ஒரு மாடுகள் வாங்குறதுல குறைஞ்ச ரேட் மாடுகளும் இருக்குது, கூடின ரேட் மாடுகளும் இருக்குது. குட் மார்னிங் தலை கனகராஜனே, குட் மார்னிங். எருமை மாடு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சாச்சு.
மாடு வாங்கியிருக்குது. வியாபாரம் சொல்றாங்கன்னா
இருங்க இருங்க, வந்தாச்சு வந்தாச்சு, பக்கத்தில் வந்தாச்சு.
மாடு எடுத்து கட்டணும் ஐயா. அப்படியே எடுத்துட்டு வந்தா மாடு விற்குமா?
ரெண்டு ஹெவி சைஸு பாருங்க, ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு. ஆனால் உங்களுக்குள்ள தானா? என்ன விலை சொல்கிறீங்க?
சந்தைக்குள்ள விலை சொல்கிறேன்னா நிற்க போகுது.
இல்லை, இது என்ன விலை நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
அதெல்லாம் கேட்காத சந்தையில்.
நல்லா சூப்பர். விலை சொல்ல மாட்டேங்காப்புல.
நல்லா ரக ரகமாக இங்கே வந்து ஃபுல்லாகவே நிறைய சைஸாக கொண்டு வந்திருக்காங்க. கேட்டாச்சு கேட்டாச்சு கேட்டாச்சு. இல்லை பெரிய பெரிய சைஸில் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காப்புல. இல்லை ப்ரீட் சைஸ்லேயும் ஹெவி சைஸ்லேயும் இங்கே வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அதாவது இங்கே எப்படின்னா பர்மிஷன் இருந்தால் தான் வந்து வீடியோ காலோ அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் சூப்பர், நல்லா டாப் குவாலிட்டி, நல்லா ஜெய்ஜாண்டிக் லுக்கில் இருக்குது. அடாதி சைஸில் உள்ளது பாருங்கள். லைவ் மார்க்கெட் இது.
பொண்ணா?
பொண்ணா அந்த கொத்தா புள்ள.